பணத்தை பாதுகாப்பை வைக்கணும், பணத்தை பாதுகாப்பை வைக்கணும், அதன் விவரங்களை ரகசியமாய் காக்கணும்.
மதுரையில் H D F C வங்கி சார்பில் நிதி விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பான வங்கி பயன்பாட்டிற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
எப்படியெல்லாம் மக்கள் ஏமாற்றப்படுறாங்க, ஏமாந்தா எப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
நாடு முழுவதிலும் அதிகரித்து வரும் சைபர் கிரைம் மோசடிகளை தடுக்கும் வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் H D F C வங்கி பல்வேறு விதமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் மதுரையிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரையில் முதல் முறையாக பாமர மக்களுக்கும் எளிதில் புரியும் வகையில் தெருக்கூத்து உள்ளிட்ட பாரம்பரிய நிகழ்ச்சியின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மதுரை ஐயர் பங்களா மைதானத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிதி விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பான வங்கி பயன்பாட்டிற்கான முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் Madurai cyber crime inspector Priya, sub இன்ஸ்பெக்டர்கள் சுதர்சனா, கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்தும் அதில் இருந்து எப்படி தப்பிப்பது, பாதுகாப்பாக வங்கி பரிவர்த்தனை மேற்கொள்வது உள்ளிட்டவை குறித்தும் பேசினர். சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்பாக ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற ஹெல்ப் லைன் எண்ணில் புகார் அளிக்கலாம் என்றும் அப்போது அவர்கள் குறிப்பிட்டனர். மேலும் ஜே எம் எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் நிர்வாக இயக்குநர் லயன் விஜயநாதன், H D F C வங்கி மண்டல தலைவர் சண்முக வேலாயுதம், கிளஸ்டர் ஹெட் அழகுதுரை பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக H D F C வங்கி திருப்பாலை கிளை மேலாளர் ஸ்வர்ணா செந்தில்நாதன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
போன் நம்பரை மறக்காதீங்க, பத்தொன்பது முப்பது. சேமிப்பு முக்கியங்க, சேமிப்பு முக்கியங்க, செலவுகளை குறைச்சிடுங்க, வங்கியில பணத்தை சேர்த்து வைங்க.
நம்மளோட காவல் ஆய்வாளரும் சரி சார்பாய்வாளரும் சரி வந்து எப்படியெல்லாம் மக்கள் ஏமாற்றப்படுறாங்க, ஏமாந்தா எப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், one nine three zero cyber crime dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்ல பதிவு பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல இருக்கிறோம் அப்படின்ற போது ஆன்லைன்ல டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ரீக்வெண்டா பண்ணுவோம், அதை தவிர்க்க முடியாது. அப்போ நம்ம எப்படியெல்லாம் நம்ம செக்யூரா இருக்கணும் அப்படின்னா, தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ், உங்களுக்கு ஏபிகே ஃபைல்னு சொல்லுவோம். ஸோ தேவையில்லாத அப்ளிகேஷன் ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு பிளே ப்ரொடெக்ட்னு உங்களோட கூகுள் பிளே ஸ்டோர்லயே ஒரு விஷயம் இருக்கு. உங்களோட போன்ல உங்களுக்கும் தெரியாம ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலும் அதை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு அதை எது வந்து ஹார்ம்ஃபுல் அப்ளிகேஷன்றதை வந்து காமிக்கும்.
அண்ட் மொபைல்ல வந்து நிறைய டிரான்சாக்ஷன் பண்றவங்க மொபைல்ல வந்து விபிஎன், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஆன்டிவைரஸ் மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இ ஸ்கேன்னு சொல்லிட்டு சிடாக், நம்ம சிடாக்ன்ற ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அவங்களோட இ ஸ்கேனோட ஆன்டிவைரஸை வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம சார் சொன்ன மாதிரி தான் cyber crime dot gov dot I N வந்து நீங்க என்னெல்லாம் எடுத்துட்டு போயிடும் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ஒரு ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கே கால் பண்றீங்க. நம்ம tamilnadu கவர்மெண்ட்ல, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பதினஞ்சு ஹாட்லைன்ஸ் இருக்கு. At a time any time நீங்க கால் பண்ணாலும் த்ரீ ஷிஃப்ட்ஸ்ல வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஆன்சர் பண்றாங்க. சோ உங்களுக்கு எப்பயுமே வந்து உடனே ஸ்பான்டேனியஸா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. பண்ணும்போது நீங்க எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டீங்க, என்னென்ன டிரான்சாக்ஷன் ஐடி, உங்களோட ஆதார் டீடைல்ஸ், இந்த டீடைல்ஸ் எல்லாத்தையுமே எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்க கால் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு முறை நீங்க கால் பண்ணும் போதும் உங்களை மாதிரி இன்னொரு ஒருத்தரும் பாதிக்கப்படுவோம் பாதிக்கப்பட்டிருப்பார். சோ நீங்க கால் பண்ணி தேவையில்லாம நிறைய டைம் எடுத்துக்க கூடாது. ஸோ கரெக்டான முறையில நம்ம கால் பண்ணணும்.